வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று டிசம்பர் மாதம் 7ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டுக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு அமெரிக்கா உதவி. மனித உரிமை மீறல்கள் குற்றவாளிகளுக்கு எதிராக பயணத்தடை. தமிழகத்தின் ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில். காலநிலை மாற்றம் தொடர்பாக விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்பன விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் நாட்டுக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் உதவி ராஜாங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டோ ஆகியோருக்கிடையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இலங்கையில் மனித குலத்துக்கு எதிரான மிக மோசமான மீறல் குற்றங்களிலும் ஊழல் மோசடிகளிலும் ஈடுபட்ட அரசு மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக தடைகளையும் நுழைவு அனுமதி தடையையும் விதிக்குமாறு வலியுறுத்தி அதனுடன் தொடர்புடைய 60க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளையும் ஆவணங்களையும் அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றின் அரசுகளுக்கு ஐநா சபைக்கும் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்றிட்டம் அனுப்பி வைத்திருக்கின்றது. ஜோகனஸ்பேர்க்கை தளமாக கொண்டு ஜஸ்மின் சூகா தலைமையில் இயங்கி வரும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பான உண்மை மற்றும் நீதிக்கான செயற்றிட்டமானது இலங்கையின் அரசு மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக தடைகள் மற்றும் விசா அனுமதி தடைகள் தொடர்பான 60க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை சமர்ப்பித்திருப்பதுடன் உலகளாவிய சட்ட வரம்பெல்லையின் பிரகாரம் வழக்கு பதிவுகளையும் கோரியிருக்கின்றன. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழகத்தின் ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்றும் நாளையும் கடத்தொழில் நடவடிக்கைகளை தவிர்த்து இந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் சங்க பிரதிநிதிகள் அறிவித்துள்ளனர். கடந்த புதன்கிழமை கடல் எல்லையை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் 14 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதன் காரணமாகவே மீனவர்கள் இவ்வாறு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தொடர் கைது நடவடிக்கைகளால் மீனவ சமூகம் வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள முடியாத அவல நிலையில் உள்ளதாக ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் சங்க பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சியை தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்க முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம் இருக்காது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் அரிசி கையிருப்பு எதிர்வரும் 20ஆம் திகதிக்கு முன்னர் இலங்கைக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுவதாக விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெல் அறுவடை அடுத்த மாத இறுதியில் மேற்கொள்ளப்படும் என்றும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. குடிபோதையில் வாகனம் செலுத்தி விபத்து ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் லொஹான் ரத்வத்த கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு மற்றும் வங்களா விரிகுடா கடற்பிராந்தியத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதனால் மீனவர்கள் மற்றும் கடற்சார் ஊழியர்கள் தமது திணைக்களம் வெளியிடும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் மணத்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசுவதுடன் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டுக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு அமெரிக்கா உதவி. மனித உரிமை மீறல்கள் குற்றவாளிகளுக்கு எதிராக பயணத்தடை. தமிழகத்தின் ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில். காலநிலை மாற்றம் தொடர்பாக விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.